Chennai அருகே பல கால பைரவர் கோவில் இருக்கிறது. அந்த வகையில் இந்த வீடியோ மூலம் பல பேருக்கு தெரியாத ஒரு அற்புதமான கால பைரவர்க்காக அகத்தியர் உருவாக்கிய ஒரு மலை கோவில்தான். வாருங்கள், அற்புதமான இடத்துக்கு செல்வோம். கால பைரவர் கோயில் என்பது தமிழ்நாட்டின் செங்கல்பட்டு மாவட்டத்தில் திருப்போரூர் தாலுகாவில் உள்ள வேம்பேடு கிராமத்தில் அமைந்துள்ள சிவபெருமானின் உக்கிர வடிவமான பைரவருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஓர் இந்து கோயிலாகும். காட்டூர் உத்திர வைத்திய லிங்கேஸ்வரர் கோயிலுக்குச் செல்லும் முன் பக்தர்கள் இந்த கோயிலுக்குச் செல்ல வேண்டும் என்பது ஐதீகம். இந்த கோயில் காட்டூர் உத்திர வைத்திய லிங்கேஸ்வரர் கோயிலுக்கு அருகில் உள்ள பைரவர் மலை மீது அமைந்துள்ளது. புராணத்தின்படி அகஸ்திய முனிவர் இந்த பகுதியில் 8 திசைகளிலும் பைரவரை நிறுவினார். இக்கோவில் 8 கோயில்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. இந்த கோவில் 300 அடி உயர குன்றின் மேல் அமைந்துள்ளது. இந்த கோயிலுக்குச் செல்ல சுமார் 101 படிகள் உள்ளன. அக்காலத்தில் மலைக்கு செல்ல படிக்கட்டுகள் வழிகள் இல்லாததால் தற்பொழுது மலைக்கு நடந்து செல்லவும் மற்றும் வாகனத்தில் செல்லவும் வழிபாதைகள் அமைக்கப்பட்டுள்ளது. நடந்து செல்லும் வழிபாதைகள் மிகவும் எளிதாக உள்ளது. தற்பொழுது இந்த கோவில் புதுப்பிக்கப்பட்டு உள்ளது. இன்னும் புதுப்பிக்கும் பணி முழுமையாக நிறைவடையவில்லை. வரும் செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று கோவில் கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளதால் நீங்கள் அனைவரும் வந்து புண்ணியம் பெறுக. இங்கு மூலஸ்தான தெய்வம் கால பைரவர் என்று அழைக்கப்படுகிறார். சன்னதியின் பின்புறம் விநாயகருக்கு ஒரு சன்னதி உள்ளது. சுமார் 100 ஆண்டுகள் முன்பு அந்த ஊர் மக்கள் ஒரு சிறிய சிறிய செங்கலை வைத்து விநாயகருக்கு ஒரு சன்னதி உருவாக்கினார்கள். கருவறைக்கு முன்பாக பல கல் யானை சிலைகளை இருந்ததை பழைய புகைப்படத்தில் காணலாம். இங்கே வரும் பக்தர்கள் பல பேருக்கு வாகனத்தில் மலை மேல் செல்லும் வழி தெரியவில்லை. இந்த மலைக்கு கீழே படியேறும் இடதுபுறத்தில் மண் சாலை இருக்கும். அந்த சாலை மலையே சுற்றி வரும். அதன் வழியாக சென்றால் வாகனத்தில் மலைமேல் ஏறுவதற்கு மிக அழகான சிமெண்ட் சாலையை நீங்கள் பார்க்கலாம்.
பைரவருத்ராய மகாருத்ராய காலருத்ராய கல்பாந்தருத்ராய வீரருத்ராய ருத்ரருத்ராய கோரருத்ராய அகோரருத்ராய மதனருத்ராய அந்தருத்ராய பிரமதருத்ராய சண்டருத்ராய பிரசண்டருத்ராய தண்டருத்ராய சூரருத்ராய வீரருத்ராய பவருத்ராய பீமருத்ராய அதலருத்ராய விதலருத்ராய சுதலருத்ராய மகாதலருத்ராய பிரசாதலருத்ராய.
தலாதல ருத்ராய பாதல ருத்ராய நமோ நமः.
அஷ்டமி திதியன்று பைரவரை வழிபட ஐஸ்வர்யம், சுகம், பொன்பொருளையும் தருவார். அஷ்டமி திதியன்று அஷ்டலட்சுமிகளும் பைரவரை வழிபடுவதாக ஐதீகம். அன்று விரதமிருந்து ஒருவேளை உணவு மட்டும் உண்டு பைரவருக்கு செவ்வரளி மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபட எண்ணியன எல்லாம் ஈடேறும். குறிப்பாக சனி தசாவில் நவகிரக தோஷங்களில் இருந்து விடுபட மக்கள் கால பைரவரை பிரார்த்தனை செய்து வணங்குவது நலம். இந்த கோவில் அஷ்டமி அன்று மிகவும் விசேஷ பூஜைகள் நடக்கும். அன்று நாள் முழுவதும் கோவில் திறந்திருக்கும். இந்த கோவில் அருகே எந்த ஒரு பூ கடைகளும் இல்லை. அதனால் உங்களுக்கு தேவையான பூஜை பொருள்களே வரும் வழியில் வாங்கி வருவது சிறப்பு. இந்த கோவில் மாலை வேளையில் 4 மணி முதல் 6 மணி வரை திறந்திருக்கும். ஒருவேளை கோவில் மூடியிருந்தால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள கோவில் அர்ச்சகர் தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டால் அவர்கள் உங்களுக்கு உதவுவார்கள். இந்த காணொளியை முழுமையாக பார்த்த அனைவருக்கும் எனது அன்பான நன்றி.